ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அதிமுகவின் மூத்த தலைவர் Sengottaiyan எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் ஆட்சி காலத்திலிருந்து கட்சியின் முக்கிய தலைவராக இருந்துள்ளார். சமீபத்தில் இவருக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டது. அவநாசி-அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்றியதற்கு நடந்த பாராட்டு விழாவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் இடம்பெறவில்லை என்பது செங்கோட்டையனுக்கு நெருடலை உண்டாக்கியது. கட்சியின் முன்னோடிகளை தவிர்த்துவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது என விமர்சனம் செய்தார். தொடர்ந்து அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் பங்கேற்காத Sengottaiyan சபாநாயகர் அப்பாவுவை தனியாக சந்தித்து பேசியதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பிறகு முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு பிரச்சினை முடிவுக்கு வந்ததாகவும் கூறப்பட்டன. இச்சூழ்நிலையில் கடந்த சில நாட்களாக அதிமுக பாஜக இடையே மீண்டும் கூட்டணி உருவாகக்கூடும் என தகவல்கள் வெளியாகி வந்தன. டெல்லி சென்ற பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். அப்போது கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது என தகவல்கள் வந்தன. ஆனால் தமிழகத்தின் பிரச்சினைகள் குறித்து மட்டும் பேசப்பட்டதாக பழனிசாமி விளக்கம் அளித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் டெல்லி சென்று அமித்ஷா, நட்டா உள்ளிட்டோரை சந்தித்து பேசினார். இதனால் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் சென்னையில் இருந்து மதுரை வழியாக ரகசியமாக டெல்லி சென்ற Sengottaiyan அங்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்து பேசியதாக தெரியவந்துள்ளது. அப்போது அதிமுகவை ஒன்றிணைப்பது பற்றியும் அதற்கான வழிகள் குறித்தும் பேசப்பட்டது என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். இது தொடர்பாக Sengottaiyan தரப்பிலோ மத்திய அமைச்சர்கள் தரப்பிலோ எந்தவிதமான அறிவிப்பும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுகவில் உள்ள சில தலைவர்கள் பாஜகவுக்கு நேரடியாக ஆதரவாக இருப்பதால் இந்த சந்திப்பு தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.